அனைவருக்கும் வணக்கம். புத்திசாலியாய் இரு, முட்டாளாய் நடி, வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கொள்ளலாம். அதற்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேங்க. ஒரு காட்டில் வந்து ஒரு அழகான ஒரு குதிரை, கொழு கொழுன்னு ஒரு நல்ல அழகான ஒரு குதிரை. அது வந்து நத்தையை பார்த்துட்டு ஒரு மாதிரி கேலி கிண்டலாக சிரிக்குது. நத்தை வந்து சின்ன உருவமாக இருக்குது. அதை பார்த்துட்டு கேலி கிண்டலாக, நீ எப்போ நடந்து அந்த ஓரத்தில் இருக்க மரத்தை தொட போகிற அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கிண்டலாக கேலியாக சிரிச்சிட்டு இருக்குது. நத்தையும் அது காதில் போடாமல் அது பாட்டுன்னு போயிட்டே இருக்குது. அப்போது, ஏ நான் உன்னை தான் சொல்கிறேன், என்ன எனக்கு மதித்து நீ காது கொடுத்து கேட்க மாட்டியா அப்படின்னு. சரி என்ன சொல்லு அப்படின்னு. சரி உனக்கு எனக்கு போட்டி வச்சுக்கலாமா, யார் வந்து நம்ம அந்த ஒரு எல்லைக்கோட்டுக்குள்ளே நம்ம வந்து யார் வேகமாக போகிறோம் அப்படின்னு நம்ம போட்டி வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குது. என்னடா இது வம்பு இழுக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நத்தை வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு அப்படி மெல்லமாக நடந்து போயிட்டே இருந்து யோசிக்குது. சரி 2 வாரம் கழிச்சுட்டு நம்ம போட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது போயிடுச்சு. அப்புறம் அந்த நத்தை கூட்டத்துக்குள்ளே எல்லா நத்தை கூட்டத்தில் இருப்பவர்கள் எல்லாருக்கிட்டேயும் சொல்லுது, இந்த மாதிரி குதிரை வந்து எனக்கு வந்து போட்டி வச்சு என்னை கூப்பிடுது, நான் சும்மா போனால் கூட என்னை விட மாட்டுது அந்த குதிரை அப்படின்னு சொல்லிட்டு நத்தை சொல்லுது. அப்போ அதில் வயதான ஒரு நத்தை சொல்கிறாங்க, நம்ம வந்து நத்தைகள்லே ஒரு என்ன ஒரு சிறப்புனா எல்லாருமே ஒரே மாதிரியே உருவத்தில் வந்து எல்லாருமே ஒரே மாதிரியே இருப்போம். இதுதான் அந்த குதிரைக்கு நம்ம பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரே மாதிரி தானே இருக்கிறோம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு மண், மணல் பகுதி, மலைப்பகுதி, ஒவ்வொரு இடுக்கில் நீங்கள் ஒளிஞ்சிக்குங்க, ஒவ்வொரு எல்லைக்கோட்டில் நீங்கள் ஒளிஞ்சிக்குங்க. அந்த போட்டி வச்சுருக்க அந்த நத்தை வந்து என்ன பண்ண, நீ அந்த எந்த எல்லைக்கோடு வரேன்னு சொல்கிற, நீ அந்த எல்லைக்கோட்டில் நீ ஒளிஞ்சிக்க. இன்னொரு நத்தை வந்து போட்டிக்கு முதல்ல வந்து நீ நின்றுடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை சொன்னாங்கன்னு சரி அப்படின்னு சொல்லிட்டு 2 வாரம் கழிச்சுட்டு போட்டி நடைபெறுது. அப்போது அந்த நத்தைக்கிட்ட ஓட்டப்பந்தயம் சொல்லியிருக்காங்களே, அது வேறொரு நத்தை வந்து தயாராக நிற்கிது. அப்போது அந்த போட்டி சொன்ன நத்தை வந்து அந்த எல்லைக்கோட்டில் நிற்கிறாங்க. அப்போ போட்டிக்கு தயாராக இருந்தோடனே என்ன ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொழு கொழுன்னு குதிரை வந்து கேட்குது. ஆ ரெடி தான் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு நடந்து போவாங்க. நத்தையும் எப்படி நடக்க முடியாதுல்ல, மெல்லமாக தான் நடக்கும் அது. அப்படின்னு போயிட்டே இருக்கும்போது குதிரை வேகமாக நடந்துட்டு வேகமாக ஓடும். அப்போது வந்து பார்த்தா சரி நம்ம ஓடிட்டே இருக்குமே கீழே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்த்தா இன்னொரு நத்தை வந்து முன்னாடி போயிட்டு இருக்குது. என்னடா இது, இவ்வளோ மெல்லமாக போவோம், ஆனால் இது முன்னாடி போகுது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வேகமாக அந்த குதிரை போகுதாம். அப்புறம் பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் இதில் தூரமாக போகணும், கீழே குனிஞ்சு பார்த்தா இன்னொரு நத்தை வந்து முன்னாடி போயிட்டு இருக்குது. என்னடா இது இவ்வளோ வேகமாக போகுது நத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் ஸ்லோவாக போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வேகமாக போகுதாம். அப்போ பார்த்தா முன்னாடி நத்தை போயிட்டு இருக்குது. அப்போ பார்த்தோன்னே என்ன இது வேகமாக அப்படி போயிட்டு இருக்குது, சரி நம்ம வேகமாக அந்த எல்லைக்கோட்டை தொட்டலாம்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி ஓடி அந்த எல்லைக்கோட்டை தொடுறதுக்கு முன்னாடி முன்னாடி வந்து ஒரு நத்தை வந்து தொட்டு நிற்குதாம். அதை பார்த்துட்டு மனசுக்குள்ளே அந்த குதிரை நினைக்குதாம். என்ன நினைக்குன்னா, நம்ம தான் வந்து உருவத்தை பார்த்துட்டு கேலியாக நினச்சிட்டோம், அப்படி என்றைக்குமே நினைக்கக்கூடாது, உருவத்தை பார்த்து நம்ம என்றைக்குமே எடை போடக்கூடாது அப்படின்னு அது குதிரை வந்து மனசுக்குள்ளே நினச்சிது. அதுதான் சொல்கிறது, புத்திசாலியாய் இரு, முட்டாளாய் நடி, வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கொள்ளலாம். இந்த கதை மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன். இது பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.